இன்று மேலும் சிறந்ததொரு சிங்கப்பூரை உருவாக்க அரசாங்கம் உங்களோடு எவ்வாறு சேர்ந்து செயல்படும் என்பது பற்றி நான் எடுத்து கூறுகிறேன். முதலாவதாக, நாம் நம் மக்களுக்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குவோம். வளர்ச்சியடைந்த பொருளாதாரம் என்ற வகையில் நாம் முன்பு கண்ட அதிவேக வளர்ச்சியை தொடர்ந்து எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் புத்தாக்கம், உற்பத்தி திறன் ஆகியவற்றின் மூலம் நாம் தொடர்ந்து பொருளியல் வளர்ச்சி, திறன் மேம்பாடு ஆகியவற்றை ஊக்குவிக்க வேண்டும். அதனால்தான் நாம் ஆராய்ச்சி மேம்பாட்டுத் துறைகளிலும் இயந்திர இயந்திரவியல், செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்களிலும் முதலீடு செய்து வருகிறோம். உலகளாவிய தளவாட மையமாக நாம் போட்டித்திறனை அதிகரித்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் பெரிய உள்கட்டமைப்பு திட்டப்பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். சாங்கி விமான நிலையத்தின் ஐந்தாம் முனையம், துவாஸ் துறைமுகம் அவற்றுள் சில. இந்த உத்திகள் பயன் அளித்து வருகின்றன. அண்மை வாரங்களில் பிரதமர் பன்னாட்டு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளை அதிகாரிகள் பலரை சந்தித்துள்ளார். அவர்கள் அனைவரும் சிங்கப்பூர் மீது நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். பிளவுபட்ட பிரச்சனைக்குரிய ஓர் உலகில் அவர்கள் தங்கள் செயல்பாடுகளை ஆசியாவில் விரிவுபடுத்த விரும்புகின்றனர். அதற்கு தேவையான நிலைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் மிகுந்த ஓர் இடமாக அவர்கள் சிங்கப்பூரை காண்கின்றனர். கடந்த ஓராண்டில் பல்வேறு தொழில் துறைகளை சார்ந்த பன்னாட்டு தொழில் நிறுவனங்கள் சிங்கப்பூரில் புதிய வசதிகளை திறந்துள்ளன. Pfizer, Hyundai, Global Foundries, Maersk முதலியவை அவற்றுள் சில. கூடிய விரைவில் பயோன்டெக் நிறுவனமும் ஒரு எம்ஆர்என்ஏ உற்பத்தி தொழிற்சாலையை இங்கு திறக்க இருக்கின்றது. ஏசியா பசிபிக் வட்டாரத்தில் அத்தகைய முதல் தொழிற்சாலை இது. இந்த முதலீடுகள் நம் பொருளாதாரத்தை முன்னெடுத்து செல்வதோடு சிங்கப்பூரர்களுக்கு புதிய வேலைகளையும் உருவாக்கி தருகின்றன. ஆனால் இத்தகைய வேலைகள் நம் ஊழியர்களுக்கும் புதிதானவைதான். அவற்றுக்கு புதிய ஆற்றல்கள் தேவைப்படும். இந்த வாய்ப்புகளை கைப்பற்றிக் கொள்ள நாம் நமது ஊழியர்களை முனைப்புடன் ஆயத்தப்படுத்த வேண்டும். ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் வழி ஒவ்வொரு சிங்கப்பூரரும் தங்கள் வாழ்க்கை முழுவதும் புதிய ஆற்றல்களை பெற உதவுவோம். கல்வி பள்ளியோடு நின்றுவிடும் ஒன்று அல்ல. திறன்களை மேம்படுத்தி கொள்ளவும் புதியனவற்றை செய்து பார்க்கவும் நமது நடுத்தர வயது ஊழியர்களுக்கு இப்போது மேலும் அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. வருங்கால பொருளியலுக்கான ஆற்றல்களை ஊழியர் ஒவ்வொருவரும் பெற வேண்டும். அதற்காக நாங்கள் தேசிய தொழிற்சங்க காங்கிரசுடனும் முதலாளிகளுடனும் சேர்ந்து செயல்படுவோம். இரண்டாவதாக, வாழ்க்கை செலவினத்தை சீராக வைத்துக் கொள்ளும் முயற்சிகளை இரட்டிப்பாக்குவோம். பல நாடுகளில் பணவீக்கம் ஒரு பிரச்சனையாக உள்ளது.
சிங்கப்பூரும் அதற்கு விதி விலக்கல்ல. விலைவாசி அதிகரிப்பு எல்லோரையும் பாதிக்கிறது. உலகளாவிய விலைகளை நம்மால் கட்டுப்படுத்த இயலாது. ஆனால் சிங்கப்பூர் வெள்ளி வலுவாக இருக்கிறது. அதனால் பணவீக்கத்தின் மோசமான விளைவுகளை நாம் தவிர்த்து வருகின்றோம். இவ்வாண்டு பொருளியல் வளர்ச்சி அதிகரித்திருப்பதால் சம்பளங்களும் அதிகரிக்கும் என நாம் எதிர்பார்க்கிறோம். இதற்கிடையே தொடர்ந்து பணவீக்கத்தின் விளைவுகளை குறைக்க நாம் முற்படுவோம். குறிப்பாக குறைந்த நடுத்தர வருமான சிங்கப்பூரர்களுக்கு சமூக மேம்பாட்டு மன்ற பற்றுச்சீட்டுகள், அதாவது சிடிசி வவுச்சர்ஸ், ரொக்க வழங்கு தொகைகள், அதாவது கேஷ் பே அவுட்ஸ், பயனீட்டு தள்ளுபடிகள், அதாவது யூட்டிலிட்டிஸ் ரிபேட்ஸ் முதலான ஆதரவு திட்டங்கள் வழி நாம் உதவுவோம். நீண்ட கால அடிப்படையில் நமது பொருளியல் முழுவதிலும் புத்தாக்கத்தை ஊக்குவித்து உற்பத்தி திறனை மேம்படுத்த வேண்டும். அதுவே வாழ்க்கை செலவினம் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு. அப்போது பணவீக்கத்தை விட சம்பளங்கள் மேலும் அதிகம் உயரும் என நாம் எதிர்பார்க்கலாம். அதன் மூலம் எல்லா சிங்கப்பூரர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரமும் மேம்படும்.